அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிக்கிறீங்களா? சரி, ஓகே. ஸோ எல்லாருமே வந்து கொஞ்சம் உங்களுடைய ஹெல்த் வந்து நல்லா பார்த்துக்குங்க, ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து மழை வெயில் அட மாறி மாறி வர்றதுனால உங்கள் ஹெல்த் வைஸ் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க, ஓகேங்களா? ஆரோக்கியமான படிப்பு, ஆரோக்கியமான வெற்றி, ஓகேங்களா? இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு வெற்றியாக இருக்கும், சரிங்களா? அதனால் படிக்கும்போது ஹெல்த் வைஸ் நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு எக்ஸாம் டைம்லேயும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் வேலைக்கு போகிறப்பையும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, சில வார்த்தைகள் உன்னை கொல்லும், சில வார்த்தைகள் உன்னை வெல்லும் அப்படிங்கிறது, ஓகேங்களா? ஸோ இது என்னென்னா, இது பார்த்தா ஒரு ஜென்ரலாக ஓகே, ஆமாம், ஒரு சிலர் வந்து நம்மளை வந்து காயப்படுத்துவாங்க, மனசளவில் வந்து பார்த்தோன்னா வருத்தமாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு சிலர் சொல்லக்கூடிய ஆறுதல் அப்படிங்கிறது நம்ம ஓகே வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இது வந்து ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். நம்ம எப்போவுமே நான் சொல்லுவேன், நம்மளுடைய எண்ணங்களுக்கு வந்து அதிகப்படியான சக்தி இருக்குது அப்படின்ட்டு நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், ஓகேங்களா? அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும், ஓகே. நம்ம என்னமா ந எதா என்னவா நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும், ஓகேங்களா? இல்லையா அது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து நமக்கு அமைச்சு கொடுக்கும், இல்லை அது நடக்கிறதுக்கான பாதைகள் நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு தெளிவுக்கு, அந்த போகக்கூடிய பாதையில் ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சம்டைம்ஸ் வந்து நம்ம மனசுக்குள்ளே தோணும், அது எப்படி நல்லதே நினச்சா நல்லதே நடக்கும்னு சொல்கிறீங்க, இல்லை நம்ம பாசிட்டிவாக நினச்சா பாசிட்டிவாக நடக்கும். இப்போ நான் வந்து குரூப் டூவில் வேலை வேணும்னு நினைக்கிறேன், எனக்கு உடனே கிடச்சிடுமா, நான் படிக்காமலே இருந்தால் கிடச்சிடுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. அந்த எண்ணங்களுக்கு உண்டான ஒரு மதிப்பு கொடுத்து அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? ஃபாலோ பண்ணும்போது அந்த விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கானது நடக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒன்றும் கிடையாது, இப்போ என்னை வந்து ஒருத்தர் திட்டிட்டாங்க, ஓகேங்களா? நான் வந்து நடந்து போயிட்டுருக்கேன், என்ன ஒருத்தர் வந்து திட்டிட்டாங்க, ஓகேங்களா? திடீர்னுட்டு ரோட்டில் போயிட்டுருக்கேன், திடீர்னு என்னை வந்து பேட் வேர்ட்ஸில் ஒருத்தர் திட்டிட்டான். நானும் கோவப்பட்டு என்னடா என்னை திட்டுற அப்படின்ட்டு நானும் வந்து பார்த்தோன்னா சட்டையை பிடிச்சி சண்டை போட்டு உட்காந்துருக்கேன்னு வச்சுங்களேன். இங்கே என்னென்னா நல்லா கேளுங்க, என்ன ஒருத்தன் பேட் வேர்ட்ஸில் திட்டுறான், ஓகேங்களா? அதாவது சொல்கிறேன்ல, ஒரு சில வார்த்தைகள் என்னை கொல்லும் அப்படிங்கிறது அந்த வார்த்தைகள் என்னை கொல்லாது. அந்த வார்த்தைகள் என்ன சொன்னதுனால நான் கோவப்பட்டு அவனை அடிக்க போய் ரெண்டு பேர் ரோட்டில் உருண்டு, அப்போ ஒரு சில வார்த்தைகள் என்ன ஆகுது பாருங்கள், நல்ல வார்த்தைகள் இங்கே நல்லது நடக்கிற மாதிரி இந்த மாதிரியான வார்த்தைகள், அதாவது கெட்ட வார்த்தைகளாக இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து கெட்ட வார்த்தைன்னா கெட்ட வார்த்தையே சொல்ல கிடையாது, ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வஞ்சகம் அது சொல்லுவாங்கள்ல, வன்மத்தை கக்கறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அடுத்தவங்க வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு பேசக்கூடிய வார்த்தைகள், அடுத்தவங்களை குத்தி காட்டணும், அடுத்தவங்களை குறைய சொல்லி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஓகேங்களா, அந்த இடத்துல அந்த வார்த்தைகள் மூலமாக நமக்கு ஒரு கோபம் வரும். அந்த கோபத்தோட வெளிப்பாடு நம்மளுடைய கேரக்டர் அது கிடையாது. அப்போ நம்ம கோபமே பட மாட்டோம். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ட்ரிகர் பண்ணி விடுவாங்க. அதாவது நம்மளுடைய நம்மளை கோபமடைய வச்சு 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 என்ன இவன் இப்படி கத்துறாங்க, என்ன இப்படி வாய் அடிக்கிறாங்க, என்ன இப்படி கோவப்படுறாங்க, ஆனால் நம்ம அந்த மாதிரி கேரக்டரே இருக்காது, ஆனால் நம்மளை அந்த அளவுக்கு கொண்டு வர வச்சுருவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ எதிர்மறையான கருத்துக்கள், எதிர்மறையான எண்ணங்கள் நம்ம மேலே விதைக்கும் போது நாம் என்ன பண்ணுறோம், எதிர்மறையாக செயல்படுறோம். ஓகேங்களா? அப்போ கெட்டது பண்ணுறாங்கன்னா நம்ம கெட்டதாக நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தது நம்ம பழிக்கு பழி வாங்குறதோ, இல்லை வந்து நம்ம நம்ம வார்த்தைகள் வந்து விடுறதோ, இல்லை நம்ம கோவப்படுறதோ, இது நடக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் ஒரு நல்ல வார்த்தைகள் நீங்கள் கேட்கும்போது அந்த நல்ல வார்த்தைகளுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணிங்கன்னா அந்த நல்லது நடக்கும். ரியாக்ட் பண்ணணும். கெட்டதுக்கு கெட்டதுக்கு ரியாக்ட் பண்ணுறீங்களா, ஓகேங்களா? அதுக்கு ரியாக்ட் பண்ணுறது எப்படி மனசு டக்குன்னு போகுது. அதே மாதிரி இப்போ நான் உங்களுக்கு நாலு நாலஞ்சு நல்லது சொல்கிறேன்னா அதை கேட்டுட்டு அதை செயல்படுத்திங்கன்னா கண்டிப்பாக அந்த நல்லது நடக்கும். எதிர்மறை எண்ணங்களுக்கு எப்படி ஒரு விளைவுகள் கிடைக்குதோ அதே மாதிரி, ஓகேங்களா, அதே மாதிரி நேர்மறையான எண்ணங்களுக்கும் என்னது அதே ஒரு பாசிட்டிவான எண்ணங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கிறது கண்டிப்பாக நடக்கும். நான் சொல்கிறதுக்கான உள்ள அர்த்தம் புரியுதுங்களா? எனக்கு எப்படி கன்வே பண்ணுறதுன்னு தெரில. பட் என்னென்னா, நம்மளை ஒருத்தர் திட்டிட்டானா நம்ம கோவப்பட்டு அவனை திட்டுறோம், அடிக்கிறோம், ஓகேங்களா? ஒரு கட்டத்தில் நம்ம பொறுமையிலேருந்து நம்மளோட கேரக்டர் வைஸ் நம்ம வந்து சேஞ்ச் ஆகி நான் வேறு மாதிரி அந்த இடத்துல நம்ம ரியாக்ட் ஆகிறோம். சொல்லுவாங்கள்ல, எனக்கு கோவம் வந்துச்சா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம நம்மளாவே இருக்க மாட்டோம், வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணுவோம். அப்போ எதிர்மறை எண்ணங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், எதிர்மறையாக மாறுறோம். அப்போ நேர்மறையான எண்ணங்களுக்கு கண்டிப்பாக நேர்மறையாக மாறுவோம். ஓகேங்களா? அந்த நம்பிக்கையில் தான் நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும். எதுவுமே நான் சொல்கிறேன் கேளுங்க, எதுவுமே உங்களுடைய தொடர் முயற்சி, உங்களுடைய ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது எந்த விஷயத்தில் முழுசாக நீங்கள் கொடுக்குறீங்களோ, முழுசாக மீன்ஸ் எப்படின்னா, நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன்ல, உங்களுக்கு கிடைக்கிற டைம் உங்களுடைய வாழ்க்கைக்காக நீங்கள் செலவிடுங்க. ஓகே, உங்களுடைய இலக்குக்காக செலவிடுங்க. அது உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் வைக்கும். அவ்வளோதான். இந்த ஒரு விஷயம் எப்போவுமே மைண்டில் வச்சுங்க. எப்போவுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், இது படிப்புக்குன்னு நான் சொல்ல கிடையாது, லைஃப்பில் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அந்த அந்த விஷயத்துக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் முயற்சி பண்ண முடியுமோ முயற்சி பண்ணுங்கள். அவ்வளோதான். எவ்வளோ தூரம் முயற்சி பண்ண முடியுமோ முயற்சி பண்ணுங்கள். அது கடைசி வரைக்கும் பண்ணுங்கள். அது உண்மையாக பண்ணுங்கள். அதுக்கு உண்டான பிரதிபலன் உங்களை தேடி வரும். நீங்கள் தேடி போகவே தேவையில்லை. ஒரு சிலர் கேட்பாங்க, சார் இப்போ நான் குரூப் டூ படிச்சுட்ருக்கேன், ரெண்டு மாதம் தான் இருக்குது, என்னால் இவ்வளோ தான் படிக்க முடியுது சார், இவ்வளோ தான் என்னால் தொட முடியுது, ஏ இப்படிலாம் படித்தா நீ பாஸ் பண்ணவே முடியாதுப்பா. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்படி கிடையவே கிடையாது. ரியாலிட்டியாக பார்த்தோம்னா <clears throat> எப்படி சாத்தியப்படும்? ரெண்டு மாதம் தான் இருக்குது, எப்படி பாஸ் பண்ண முடியும்? அப்படி கிடையவே கிடையாது. அந்த ரெண்டு மாதம் உங்களுக்கு கிடைக்கிற டைமுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் நட அதாவது நீங்கள் ஏ எப்பட்றா எனக்கா இப்படி நடந்துச்சு, ஏய் நான் எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு இது கிடைக்கும் அப்படின்ட்டு அந்த வார்த்தைகளில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம லைஃப்பில் நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய இடத்துல கிடைக்கும்னு நினச்சி கிடைக்காம போனதும் இருக்கும். அதே மாதிரி கிடைக்காதுன்னு நினச்சிட்டு போன விஷயம் நமக்கு ஈஸியாகவும் கிடைச்சிருக்கும், அது நடந்திருக்கும். ஆனால் நம்ம வந்து ஒத்துக்க மாட்டோம். ஒரு சில இடத்துல நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக நடந்திருக்கும். ஏ நான் பாரு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, எனக்கு அது கிடைக்கும்னு நம்பவே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ நம்மளை அறியாமல் ஒரு சில விஷயங்கள் நமக்கு சாதகமாகவே கண்டிப்பாக அந்த மேஜிக் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு உண்மையாக இருக்கணும். புரியுதுங்களா? நம்மளுடைய ஹார்ட் ஒர்க் கொஞ்சமாச்சும் அதில் நம்ம வந்து கொடுத்துருக்கணும். நம்ம கிடைக்கிற டைமை நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணியிருக்கணும். இதை பண்ணோம்னா அதை எதிர்பார்க்கலாம், அந்த மேஜிக்கை நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த எண்ணங்கள், ஓகேங்களா, நேர்மறையான எண்ணங்கள் வைங்க, பாசிட்டிவாகவே வைங்க. ஓகே, வரக்கூடிய எக்ஸாமில் நான் கண்டிப்பாக ஆள் மனசுக்கிட்ட சொல்லுங்கள். அதாவது நீங்கள் ஆள் மனசுக்கிட்ட சொல்லி உறுதியாக இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணினாலே அது அதோட வெளிப்பாடு உங்களுக்கு வந்து பாசிட்டிவான ரிசல்ட்டாக தான் கொடுக்கும். ஓகே, நான் பாஸ் பண்ண போகிறேன், கன்ஃபார்ம் நான் பாஸ் பண்ணுவேன், அந்த குரூப்பில் நான் பாஸ் பண்ணுவேன், பாஸ் பண்ணுவேனே சொல்லிங்க, பரவாயில்ல. எப்படி நான் பாஸ் பண்ணுவேன்? நான் படித்ததே இவ்வளோ தான், நான் இவ்வளோ தான் படிச்சிருக்கேன், எனக்கு இவ்வளோ நேரம் தான் நான் படிக்கிறேன். என்னை தாண்டி பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் படிக்கிறவங்க இருக்காங்க, என்னை தாண்டி சூப்பராக மார்க் எடுக்கிறவங்க இருக்காங்க, எப்படி நான் பாஸ் பண்ணுவேன் அப்படி நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அது கடை கண் கடைசி வரைக்கும் அது அப்படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதே தான் நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதான் நடக்கும். எப்படி நான் பாஸ் பண்ண முடியும்னா பாஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. இல்லை, நான் பாஸ் பண்ணுவேன், என்னை தாண்டி ஒருத்தர் இருபது மணி நேரம் படித்தாலும் சரி, என்னை தாண்டி டெஸ்ட்டில் அதிகமான மார்க் போட்டாலும் சரி, இல்லை அவங்க எவ்வளோ நேரம் வந்து பயங்கர டேலண்டான ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, நான் எனக்கு படிக்கிற டைமில் நான் உட்காந்து உண்மையாக படிக்கிறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் படிக்கிறேன், என்னுடைய ஹார்ட் ஒர்க்கை நான் கடைசி வரைக்கும் கொடுக்குறேன், எக்ஸாம் போகிற வரைக்கும் நான் பாஸ் பண்ணுவேங்கிற நம்பிக்கையோடவே நான் போக போகிறேன், என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை கொடுத்து அந்த எக்ஸாமை எழுதிட்டு வர போகிறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து ரிசல்ட்டை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க. அதில் ஏன்னா அப்படி வரும்போது இருக்கக்கூடிய மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அந்த ஒரு அந்த ஒரு அனுபவத்தை நீங்கள் ரசிச்சுட்டு வாங்களேன், அந்த ஒரு அனுபவத்தை நீங்கள் வந்து அந்த எக்ஸாமில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. வெளில வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஓ, எந்த விஷயமுமே நம்ம கடைசி வரை முயற்சி பண்ணி இது பாசிட்டிவாக தான் நடக்கும், இது நமக்கு சாதகமாக தான் இருக்கும் நம்பி நம்ம அந்த இடத்துல போயிட்டு வெளியில் வரும்போது ஈவன் நீங்கள் தோல்வி அடைஞ்சாலுமே கூட அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நீங்கள் கருதுவீங்க. ஏன்னா அதில் விஷயங்கள் நிறைய நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இதுக்கு முன்னாடி கிடைச்ச ரிசல்ட்டுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த தோல்வி கூட உங்களுக்கு வெற்றியாக தோணும். ரீசன் என்னென்னா, நீங்கள் நட நீங்கள் நீங்கள் நட நீங்கள் நினச்சி பார்க்காத ஒரு விஷயம் நிறைய நடந்திருக்கும் அங்கே பாசிட்டிவான ஒரு விஷயத்தில். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா, இப்போ நீங்கள் வெறும் ஆ நான் படித்ததுக்கு நூற்றி முப்பது கூட வாங்க முடியாதுன்னு நினச்சிட்டு போய் எழுதிட்டு வந்துவீங்க. ஆனால் அந்த நூற்றி முப்பதுக்குள்ளே தான் நிற்பீங்க. ஆனால் நூற்றி முப்பது மார்க் எடுக்கல தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆனால் இல்லை, நான் இந்த இந்த குரூப் டூவில் ப்ரிலிமினரி நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணி தீருவேன், பாஸ் பண்ணிவிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் படித்ததுலேருந்து கேள்வி வரும், அப்படி இல்லைனாலும் நான் படிக்காததுலேருந்து கேள்வி வந்தால் கூட நான் கெஸ் பண்ணி போகிறதுல கண்டிப்பாக ரைட்டாக ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் எழுதிட்டு வந்து பாருங்கள். இப்போ ஒரு கட் ஆஃப் நூற்றறுபத்தஞ்சு எடுத்தால் பாஸு, இல்லை நூற்றறுபது எடுத்தால் பாஸ்னால் நூற்றம்பத்தெட்டில் கூட நின்னா கூட சரி ரெண்டு மார்க்கில் தான் போயிடுச்சுன்னா கூட நமக்கு நானும் மனசு நிம்மதியாக இருக்கும். ஏ நம்ம நூற்றி முப்பது கூட வராதுன்னு நம்ம நினச்சா நான் நூற்றம்பது கிட்ட வந்துருச்சேடா. நம்மளை அறியாமலே ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அந்த கிட்ட அப்படியே விட்டுருந்தா கிட்ட வந்தால் விட்டுருப்போம். ஆனால் அது நமக்கு தோல்வியாகவே தெரியாது. அது அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடுத்த வே அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் உங்களுக்குள்ளே ஓடும். ஓகே, அப்போ நம்ம எண்ணங்கள் பொறுத்து தான் இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. அப்போ எந்த எந்த விஷயமா இருந்தாலும் அதே பேர் என்ன, அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தோல்வியாக இருந்தாலும் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டீங்களே, அதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அது வந்து என்ன ஆகும்னா, நீங்கள் வேலை வாங்கினதுக்கப்புறம் இருக்கக்கூடிய லைஃப் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய லைஃப் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது எல்லாத்துக்குமான ஒரு முழு வெற்றியாக கிடச்சிரும். இப்போ நீங்கள் வேலை வாங்கிட்டால் ஒரு முழு வெற்றிலாம் கிடையாது. வேலை வாங்கினதுக்கப்புறமும் அடுத்த லைஃப் நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி வாழ்கிறீங்கிறது வச்சு தான் அந்த முழு வெற்றி. அப்போ அதுக்குண்டான ஒரு விஷயத்தை நீங்கள் இங்கே கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது பாருங்கள் எவ்வளோ பெரிய விஷயம். புரியுதுங்களா உங்களுக்கு? வேலை வாங்கிட்டால் நமக்கு லைஃப் மாறிடுமா? கிடையாது. வேலை வாங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய புரிதல், அந்த வேலையை நம்ம எப்படி தக்க வச்சுக்கிறோம், அதுலேருந்து எப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம், அதை எப்படி என்ஜாய் பண்ணி அந்த வேலையை செய்ய போகிறோம், அது மூலமாக நம்ம லைஃப் எப்படிலாம் நம்ம மாற்ற போகிறோம், இதெல்லாம் வந்து அப்போ அந்த அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்தோன்னா கஷ்டமாக இருந்தால் கூட அது எப்படி நேர்மறையான எண்ணங்கள் வச்சு நம்ம எப்படி அந்த லைஃப்பை வந்து கொண்டு போக போகிறோம், எப்படி மக்களை ஹேண்டில் பண்ணணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே லைஃப்பில் நீங்கள் ஒரு முழு வெற்றி அடைஞ்ச மாதிரி தான். புரியுதுங்களா? ஸோ மைண்டில் வச்சுக்கோங்க, சில வார்த்தைகள் உன்னை கொல்லும், சில வார்த்தைகள் உன்னை வெல்லும். நீங்கள் இது வந்து அடுத்தவங்களுக்கு கூட கிடையாது, நீங்கள் நீங்களே வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் எப்படின்னு பார்த்துங்க. நான் எங்கடா படிக்கவே மாட்டேன், அஞ்சாறு வருஷமாக படிக்கிறேன், ரெண்டு மூணு வருஷமாக படிக்கிறேன், ஒரு டெஸ்ட்டில் கூட மார்க் வரவே மாட்டேது, இது படித்தா மறக்குது, இப்படியான வார்த்தைகளையும் வந்து உங்களுக்கு கொண்டுக்கிட்டே இருக்கும். சில வார்த்தைகள் ஓகே, முடிஞ்ச வரையும் படிக்கலாம், எவ்வளோ படிக்க முடியுமோ படிக்கலாம், முடியாத பாடத்தை முக்கியமான பாயிண்ட்ஸ் படிச்சுக்கலாம், முடிஞ்ச ப பாடத்தை நல்லா தெளிவாக படிக்கலாம், எவ்வளோ படிக்க முடியுமோ படிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந் அது நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றி விடும். அதுலேருந்து வரக்கூடிய கேள்வி நம்ம ஈஸியாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் உன்னை வெல்லும். நீங்கள் எந்த வார்த்தைகள் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு பாருங்கள். உங்கள் மனதை கொல்லக்கூடிய வார்த்தைகள் எடுத்துக்க போகிறீங்களா, இல்லை உங்கள் மனதை வெல்லக்கூடிய வார்த்தைகள் எடுத்துக்க போகிறீங்களாங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.